டயரில் ப்ரெஷர், ஏர் ப்ரெஷர் சுத்தமாக இல்லை. ஸோ உங்களுக்கு இதுலேருந்து பார்த்தாலே தெரியும் வண்டி ஏர் ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா ரேயர்லேயும் சரி ஃப்ரண்ட்லேயும் சரி ரொம்ப கம்மியாக இருக்குது. அங்கங்கே கொஞ்சம் ரெஸ்ட் இருக்குது. ஸோ ரீபெயிண்ட் பண்ணி கொஞ்சம் பட்டி டிங்கரிங்லாம் பார்த்தா வண்டி சும்மா பக்கா கண்டிஷன் வந்துடும். வண்டி முக்குது, ஃபஸ்ட்டு கீரை விட்டு தாண்ட மாட்டேங்குது. பிரேக்லாம் கரெக்டாக தான் இருக்குது காய்ஸ். வண்டி ஸ்பீடாக போச்சுன்னா போயிடலாம். இங்கேருந்து நம்மளோட ஒர்க் ஷாப் கொஞ்சம் தூரமாக தான் இருக்குது.